வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா காரப்பொடி செய்ய போகிறோம். காரப்பொடி என்னென்ன பொருள் வேணும்னு பார்த்துக்கோங்க. வரமிளகா, வெள்ளைப்பூடு உரிச்சது சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம், புளி, செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய். சரிங்களா? உங்களுக்கு எவ்வளவு தேவையோ நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் வந்து என்னென்னா புளிப்பு வந்து புளி வந்து புளிப்பு இருக்கும், இனிப்பு இருக்கும். அந்த மாதிரி புளியாக இருந்ததுன்னா நீங்கள் மண்டவெல்லம் சேர்க்க தேவையில்லை. இல்லை புளிப்பு மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் மண்டவெல்லம் சேர்த்துக்கலாம். அது எப்போ சேர்க்கணுங்கிறத நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு வாங்க என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு ஃபேன் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலான்னா எண்ணெய் சேர்க்காம எந்த பொருளுமே இதில் எண்ணெய் சேர்க்கக்கூடாது. சரிங்களா? ஏன்னா அப்போனா தான் உங்களுக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதத்து வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம வரமிளகாவை ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக பொன் நிறமாக வர மாதிரி வறுத்தா போதும். ரொம்ப கருக விட்டுறாதீங்க, டேஸ்ட் போயிடும். இது காம்போட போட்டும் செய்யலாம், காம்பு இல்லாமலும் செய்யலாம். சரிங்களா? இப்போ மிளகாய் ஃப்ரை பண்ணியாச்சு. அடுத்து வெள்ளைப்பூடு பண்ணிடலாம். இதை தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அடுத்து வெள்ளைப்பூடு வெள்ளைப்பூடு நீங்கள் ஃப்ரை பண்ணுறப்போ அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் கருகாமல் பார்த்துக்கோங்க. சிம்மில் வச்சே பண்ணுங்க. ரொம்ப சின்னதாகவும் நறுக்கிறாதீங்க, வேஸ்ட் ஆயிரும். அதனால் கொஞ்சம் பெருசாக பார்த்து பண்ணிக்கோங்க. வெள்ளைப்பூடு வதங்கிடுச்சு. அடுத்து என்ன பண்ணலாம், இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம புளியை ஃப்ரை பண்ணிடலாம். ரொம்ப கருக விட்டுறாதீங்க, டேஸ்ட்டே மாறி போயிடும். மற்றபடியே நம்ம புளியை போட்டுக்கலாம். புளியும் சேமு அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. ஏன்னா ஈரப்பதம் இருந்தாச்சுன்னா நம்ம ஒரு மாதத்துக்கு வச்சு சாப்பிட முடியாது. ஃபேன் வந்து என்னடா ரொம்ப கர இதாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. அது ஒன்றும் இல்லை, சூட்டோட சூடாக தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா சீக்கிரம் கழுவி எடுத்துடலாம். ஆற வச்சு எடுத்தாச்சு. மிக்ஸி ஜாரில் போட்டாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு தான் சேர்க்கணும், தூள் உப்பு சேர்க்கக்கூடாது. உப்பு சேர்த்தாச்சு. உப்பையும் ஃப்ரை பண்ணி தான் போடணும், அப்படியே டேரெக்டாக போடக்கூடாது. போட்டிங்கன்னா உப்பில் இருக்கிற ஈரப்பதத்தினால வந்து நம்ம அரைக்கக்கூடிய காரப்பொடி சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால் உப்பையும் லைட்டாக ஃப்ரை பண்ணி போட்டுருங்க. இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். இப்போ அவ்வளோதான் நண்பர்களே, நம்ம காரப்பொடி ரெடி ஆயிடுச்சு. என்னடா சட்னி மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க, இது எண்ணெய் சேர்த்ததுனால சட்னி மாதிரி தான் இருக்கும். நீங்கள் நல்லெண்ணெய் எதுக்கு நான் பச்சையாக சேர்க்குறேன்னா இது வாசம் நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது. அதனால தான் பச்சை எண்ணெய் சேர்க்குறோம். இன்னும் தேவைன்னா கூட நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். இந்த டைமில் உங்களுக்கு வந்து காரம் குறையாது. ரெண்டு மூணு நாளைக்கு எண்ணெய் எவ்வளோக்கு எவ்வளோக்கு ஊற்றுறீங்களோ அவ்வளோக்கு அளவுக்கு காரத்தை எண்ணெய் எடுத்துரும். இந்த டைமில் உங்களுக்கு இனிப்பு வேணுன்னா கொஞ்சம் போல் மண்டை வெல்லம் போட்டுக்கலாம். சரிங்களா? கருப்பட்டியோ மண்டை வெல்லமோ சேர்த்துக்கலாம்.
நான் இப்போ கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துருக்கேன். இது போட்டிங்கன்னா இட்லி, தோசை, தயிர் சாதம், தக்காளி சாதம், லெமன் ரைஸ், சுடு சாப்பாடு, நீங்கள் எல்லாத்துக்கும் நல்லா சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.